அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ 27வது நோன்புக்கு எடுத்தது. அன்னைக்கு ரொம்ப பெரிய நோன்பு. நைட் நமாஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணா காலையில ஃபஜர் வரைக்கும் படிச்சு முடிப்போம். அந்த பெரிய நோம்புல தான் மசூதியில பூந்தி கொடுப்பாங்க. இந்த பூந்தி ரொம்பவே டேஸ்டா இருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா எல்லா வீட்டுக்கும் ஒரு பாக்கெட் மட்டும்தான் கிடைக்கும். பூந்தி சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு இட்லி தான் செஞ்சேன். காலையில வச்ச சாம்பார் இருந்தது, அது இட்லிக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா அரைச்ச மாவுல இட்லி போட்டோம்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். மறுநாள் தோசை போட்டுக்குவேன். சிலர் பேசுறதை பார்த்தா நம்ம அப்படியே மயங்கிடுவோம், அப்பா என்னமா பேசுறாங்க. இந்த மாதிரி நண்பர்கள் கிடைக்க நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இவங்களை என்னைக்குமே நம்ம எழுந்துடக்கூடாது, நம்ம நெருங்கி பழகுவோம். அப்பதான் தெரியும் அத்தனையும் வேஷம்னு. இது என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. யாருடைய வாழ்க்கையிலும் நீங்க தலையிடாதீங்க. அதே மாதிரி யாரையும் உங்க வாழ்க்கையில தலையிட விடாதீங்க. இதனாலேயே பல பிரச்சனைகள் சால்வ் பண்ண முடியும். மனுஷங்க அப்படி இருக்கிற வரைக்கும் நாலு பேர் நாலு விதமா பேசிட்டு தான் இருப்பாங்க, உங்களை குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.